அதாம்மா பாத்திரம் தேய்ச்ச கிளம்பியாச்சா?
ஓ, ஆமாம்.
ஆ, சூப்பர் சூப்பர். என்னது இது? என்ன கதம்ப கதம்
கதம்பையில் உள்ள சவுரி எடுத்து தேய்ச்சாதான் பானையை வெளுக்கம்.
தென்னில் உள்ள தேங்காயில் உள்ள கதம்பையில் உள்ள சவுரி அப்படிதானே?
ஆ.
விறகு எரிக்க கறியில் உள்ள கறி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெருப்பு கறி, அதில் உள்ள சாம்பல் வரும். அடுத்த நாள் வரும்போது நமக்கு சாம்பல் வந்துடும். அந்த சாம்பலை வச்சு தான் ராதா அம்மா முயற்சி பண்ணியாங்க. பளிச்சு பளிச்சுன்னு இப்போ தேய்ச்சி எல்லாத்தையும் பளிச்சு பளிச்சு ஆக்க போகிறாங்க. உங்கள் வீட்லேயும் பாத்திரங்கள் பளிச்சுடணும்னு சொன்னால் இந்த சாம்பலை, விறகு கறி நெருப்பு சாம்பலையும் பலா இலை இருக்குது பார்த்தீங்களா, பலாவின் இலை சருகுன்னு சொல்லுவோம் நாங்கள், பலா இலை சருகும் வச்சு, இல்லைன்னா இது போல் தேங்காயில் உள்ள சவுரி சவுரி சவுரின்னு சொல்லுவோம் நாங்கள். தென்னை தேங்காயில் முழு, இது வந்து முழு தேங்காய் இருக்கும். முழு தேங்காயை உடைக்கும் போது வர தென்னஞ்சவுரி, இதை வச்சு தாங்க நாங்கள் உடம்பு தேய்க்கவும் பயன்படுத்துவோம், பாத்திரம் தேய்க்கவும் இதை தாங்க பயன்படுத்துவோம் நாங்கள் கிராமப்புற பகுதியிலெல்லாம். நீங்கள் இதை முயற்சி செய்வீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பி காட்டுங்க ராதாம்மா. ஆமாம், அடிப்புறத்தில் கூடுதல் தேய்க்க மாட்டாங்க அப்படி தானே? அடியில் வந்து பானை பொத்து பொத்து போயிடணும், ஓட்டை விழுந்துடும்.
ஆமாம்.
பானை ஓட்டை விழுந்துடும் சொல்லி அடிப்புறத்தில் அதிகமாக தேய்க்க மாட்டோம். கறி நெருப்புல எல்லாம் பயன்படுத்துகிற பானைகளை. இவ்வாறு பாருங்க அம்மா, திருப்பி காட்டுங்கம்மா. சரி, பார்த்தீங்களா? இதே போல் பளிச்சு பளிச்சுன்னு ஆகணும்னு சொன்னால் சாம்பலில் முயற்சி பண்ணுங்கள். நம்மளுடைய வீட்டில் உள்ள கறி நெருப்பு சாம்பலில் முயற்சி பண்ணுங்கள், பாத்திரங்கள் பளிச்சிடும். சபீனா அந்த பொடி இந்த பொடி வந்த பொடி போன பொடி எல்லாத்தையும் கலந்து ப பயன்படுத்தாங்க. இயற்கைக்கு திரும்புவோங்க. நம்ம இயற்கை வழியில் நம்ம பயன்படுத்தும் போது எல்லாரும் இயற்கைக்கு திரும்புவோம். இயற்கையான முறையில் நம்ம சாப்பிடுவோம். இயற்கையான முறையில் உடல் நலத்தை பேணி காப்போங்க. நன்றிங்க. அதுபோல் உடம்பு தேய்க்க கூட இந்த சௌரியை தாங்க நாங்கள் பயன்படுத்துவோம். தென்னை நாரில் உள்ள தென்னை நார் அப்படி சொல்லுவாங்க. இதை தாங்க கிழிச்சி அப்படியே இதில் உள்ள இதையெல்லாம் அப்படி உரசி அப்படி தள்ளிட்டு அந்த சௌரியில் தான் தென்னம் நார், தேங்காய் நார். சரிங்க. இதில் அப்படியே சோப்பு அப்படியே கலந்து அப்படியே உடம்பு தேய்க்கையெல்லாம் பயன்படுத்துவோங்க. உடம்பெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு வெள்ளை ஆகிருங்க. கருப்பாயிருக்க உடம்பெல்லாம் அப்போ அப்படி சொல்லவே முடியாது. ம் அப்புறம் கருப்பாயிருக்க எல்லாம் அடித்தா வந்துடுவேணும். காக்காய்க்கு இருந்தாலும் கறக்குமான்னு சொல்லி ஓடி வந்துடுது. அப்புறம் தட்டு தட்டி அடிச்சது. இதுபோல் கால் உடம்பெல்லாம் தேய்க்கிறதற்காக இந்த சவரியை பயன்படுத்துவோம். நீங்களும் பயன்படுத்தி பாருங்க. கலர்ஃபுல்லாக மாறுங்க. பளிச்சு பளிச்சுன்னு மாறிடலாங்க. உங்கள் உடம்பும் பளிச்சு பளிச்சுன்னு அப்படியே மாறிடுங்க. பயன்படுத்துங்க. சரிங்களா?